Puducherry காவல்துறையானது இப்பொழுது மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றி வருவதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கினை நிலைநாட்டுவதில் மிக முக்கிய பொறுப்பு வகிக்கின்ற காவல்துறையானது சுறுசுறுப்பாக பணியாற்றும் பொழுது நமது புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இப்பொழுது குற்றங்கள் குறைந்து வருவதை நாம் பார்க்கலாம். அதற்கு காரணம் நம்முடைய காவல்துறையினுடைய முக்கிய பணி, பொறுப்பான பணியாற்றுகின்ற நிலை. இந்த நிலை எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு சிறிய மாநிலம், சிறந்த மாநிலம், அழகிய மாநிலம், சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு மாநிலம், ஆன்மீக பூமி. இந்த பூமி எப்பொழுதும் சட்டம் ஒழுங்கில் சிறந்து விளங்குகின்றது. இதில் முதலிடத்தை இந்தியாவில் பெற்று வருகின்றது என்ற நிலை இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். நம்முடைய புதுச்சேரி காவல்துறை காவலர்களுக்கு பயிற்சி கொடுப்பதை திறம்பட செய்து வருகின்றது. நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை. இந்த நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை இது எப்பொழுதும் காவலர்களுக்கு இருக்க வேண்டும், காவல்துறைக்கு இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். காவல்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. அதிக பொறுப்புகள், மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்புகள். இன்னல்கள் ஏற்படும் பொழுது மக்களுக்கு அதை போக்குகின்ற நிலையில், அவர்களை பாதுகாக்கின்ற நிலையில் எடுக்கின்ற முயற்சிகள் வியப்பான ஒன்றாக இருக்கும். தங்களுடைய உயிரையும் சிரமங்களையும் பாராமல் அவர்கள் மக்களை பாதுகாக்கின்ற முறை என்பது, அதற்காக எடுக்கின்ற நடவடிக்கைகள் என்பது, எடுத்துக்கொள்கின்ற முயற்சி என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. அதனால்தான் இந்த பயிற்சி 12 மாதங்கள் இங்கே உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கப்படுகின்றது. 1881 நம்முடைய புதுச்சேரியில் இந்த பயிற்சி கொடுக்கின்ற பயிற்சி பள்ளி தொடங்கப்பட்டது.
இந்த திடல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த திடல்ல என்ன இருக்குது, என்ன நடக்குது, காவலுக்கு பயிற்சி கொடுக்கப்படவில்லையே என்ற ஒரு கவலை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கவலை இப்பொழுது மாற்றப்பட்டு மகிழ்ச்சியாக இங்கே பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், ஆனால் உங்களுக்கு சிரமமா இருக்கும். பயிற்சி எடுக்கும் பொழுது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், ஆனால் உங்களுக்கு சிரமமா இருக்கும். அந்த சிரமம் என்பது அந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சிரமம் என்பது உங்களுடைய மனதினை தைரியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவும், மன கட்டுப்பாட்டினை கொண்டு வரும், உடல் நல்ல ஆரோக்கியத்தினை கொடுக்கும், உடலை திடகாத்திரமாக வைத்துக் கொள்வதற்கு உதவும். ஏன்னா பணியாற்றுகின்ற உங்களுடைய அந்த 60 வயது 62 வயது அது வரையிலும் அந்த உடல் தளராமல் இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் மக்களுக்கு பணியாற்றுகின்ற நிலையில் அவை சரியாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய எண்ணம். அதுக்காக தான் அந்த கடுமையான ஒரு பயிற்சி. ஏறக்குறைய இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு காவல்துறையில் மட்டும் சுமார் 700 பணியிடங்கள் காவலர்கள் மற்றும் ஊர்காவல் படையை சார்ந்தவர்கள் நிரப்பப்பட்டு இருக்கின்றார்கள் என்று கூறிக்கொள்வதற்கு மிகுந்த பெருமை அடைகின்றேன். ஏன்னா மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப, வளர்ச்சிக்கு ஏற்ப, நம்முடைய புதுவையினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப துறையினுடைய பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும் என்பது அரசுடைய எண்ணமாகும்.